மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் பிள்ளைகளே, உங்களை டான் டிவியின் கல்வி தொலைக்காட்சியூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் நடராசா சுஜீவன், யாழ் காரைநகர் இந்து கல்லூரி ஆசிரியர். நாங்கள் இதுக்கு முதல் வகுப்பில் அட்சர கணித பின்னங்கள் சம்பந்தமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். என்ன பிள்ளைகள், அதில் என்ன மாதிரி பின்னங்களை கூட்டுறது, பகுதி எண் சமனாக இருக்கிறதுக்கு எப்படி செய்கிறது, பகுதி எண் சமனில் என்ன செய்யணும்லாம் சொல்லி தந்திருக்கிறேன். என்ன பிள்ளைகள்? ஓகே, உங்களுக்கு கடைசியாக சார் உங்களுக்கு என்னது ஒரு ஹோம்ஒர்க் தந்தான். என்ன சொல்லி நான் இந்த மீட்டர் பயிற்சியை செய்து வைக்க சொன்னேன். என்ன பிள்ளைகள் செய்த நீங்கள் எல்லாரும் நல்ல பிள்ளைகள் செய்திருப்பியல். ஓகே, பாப்பண்ணாங்க கவனிங்கோ. எல்லாரும் அங்கே இங்கே பெராக்கு பார்க்காம வடிவாக கவனிக்கணும், முக்கியமான விஷயம். சரியா? இது உங்களுக்கு ஓஎல் எக்ஸாமுக்கு பகுதி 2லேயோ பகுதி 1லேயோ கட்டாயம் பெறும். சரியா? நல்ல பிள்ளைகளை வடிவாக கவனிங்க. பாருங்க, முதலாவது கேள்வி, எக்ஸின் கீழ் 3 சக எக்ஸின் கீழ் 3 என்னது? ரெண்டிலையும் பகுதி எண் சமனா இருக்கு. எத்தனை? 3. என்ன? ஓகே, ரெண்டுலையும் பகுதி எண் சமனண்டா என்ன செய்யணும்? தொகுதி என்ன கூட்டணும். பாருங்க, பகுதி எண் சமன். ஆகவே 3 மேல் எக்ஸ் சக எக்ஸ் சொல்லுங்க. 3 மேல் எக்ஸ் சக எக்ஸ் எத்தனை? 2x. என்ன? அப்ப 2x கீழ் 3. சரியா? உங்களோட கொப்பியில் செய்ததை பாருங்க. சரியானா சின்ன சரி போடுங்க. முழங்கோ. ஓகே, பாருங்க. அடுத்தது இங்க பாத்தீங்கன்னா பகுதி எண் 5, இங்க பகுதி எண் 3. அப்ப பகுதி எண் சமனோ? பகுதி எண் சமன் இல்லை. அப்ப என்ன செய்வீங்க? 5க்கும் 3க்கும் போமாசி காணுங்க. என்ன போமாசி? 5க்கும் 3க்கும் 15. என்ன நாங்கள் முதல் பண்றாங்க. ஆகவே 15 மேல் என்ன செய்வீங்க? 5 15க்கு எத்தனை முறை? 3 முறை. அப்போ அந்த மூன்றால மேலே தொகுதியில் இருக்கிற எக்ஸ் அக்கௌண்ட்டை பெருக்குவீங்க. சக 3 15க்கு எத்தனை முறை? 5 முறை. அப்போ அந்த 5ஆல 2x சக 3 பெருக்குவீங்க. விளங்குதோ? சொல்லுங்க. 15இன் மேல் இனி என்ன பிராக்கெட் நிற்கிறது? மூன்றோட எக்ஸை பெருக்கினா 3x, மூன்றோட ஒன்றை பெருக்கினா 3, அஞ்சால 2x பெருக்கினா 10x, ஐ 3 15. இனி எக்ஸோட இருக்கிறத எக்ஸோட கூட்டுங்கோ, இலக்கத்தை இலக்கத்தோட கூட்டுங்க. அதாவது அட்சரம் தெரியா கணியத்தை தெரியா கணியத்தை கூட்டணும், இலக்கத்தை இலக்கத்தோட கூட்டணும். சரியா? பாருங்க. அப்ப 15இன் மேல் சொல்லுங்க, 3xும் 10xும் 13x சக 15 3 18. விளங்குதோ? சரியா பிள்ளைகள்? உங்களுக்கு செஞ்சு பார்த்துனீங்களா? செஞ்சாக்கள்? ஓகே. பாருங்க, அடுத்த கேள்வியை பாருங்க. எக்ஸ் சக ஒன்றின் கீழ் 3 சக எக்ஸ் சக மூன்றின் கீழ் 6. அப்ப என்ன செய்வீங்க? 6க்கும் 3க்கும் போமாசி காணுங்க. 6க்கும் 3க்கும் போமாசி எத்தனை? 12. அப்ப 6க்கும் 3க்கும் சாரி இடையில ஒரு கேள்வி இருக்கு பாருங்க. என்னது? 3 3 4. சரியா? 3 இது 2, 3 2 4, 3 2 4க்கு போமாசி 12. என்ன? அப்போ பாருங்க, போமாசி 12இன் மேல் 3 எத்தனை முறை 12க்கு? 4. இப்போ அந்த 4ஆல் எக்ஸை பிரிக்கினா 4x சக 2 12க்கு எத்தனை முறை? 6. இப்போ 6ஆல் எக்ஸை பிரிக்கினா 6x சக 4 12க்கு எத்தனை முறை? 3 முறை. இந்த 3ஆல் எக்ஸை பிரிக்கினா 3x. ஆகவே 12இன் மேல் சொல்லுங்க, 6xும் 4xும் 10x, 10xும் 3xும் 13x. என்ன விட 13x கீழ் 12. விளங்குதா பிள்ளைகள்? ஓகே பாருங்க, அடுத்த கேள்வி 6க்கும் 3க்கும் போமாசி எத்தனை? பாருங்க எப்படி காண்றது? 6க்கும் 3க்கும் போமாசி தானா பிரித்து பாருங்க. முதன்மையன் முதலாவது முதன்மையன் 2, ரெண்டாவது பிரிச்சா 3 6, இந்த 3 அப்படியே வரும்.
சரியா? அடுத்து என்ன? மூன்றாள் மூன்றாள் பிரிச்சா 1 1. ஆகவே என்ன போமாசி? 2 தர 3. எவ்வளவு? 2 தர 3 6. ஓகே, அப்போ 6க்கும் 3க்கும் போமாசி எவ்வளவு? 6. இப்போ 6இன் மேல் 3 6க்கு எத்தனை முறை? 2 முறை. அப்போ அந்த 2ஆல மேலே இருக்கிற எக்ஸ கொண்ட பெருக்குவீங்க. நடுவில் சக, இப்போ சகவா போடுவீங்க. 6 6க்கு எத்தனை முறை? ஒரு முறை. அப்போ எக்ஸகம் கொண்டு அப்படியே வரும். என்ன பிள்ளைகள் பாருங்க, 6இன் மேல் சொல்லுங்க பிராக்கெட் நிக்கினா 2x சக ரெண்டோட ஒன்றை பெருக்கினா 2 சக எக்ஸ் சக 3. சொல்லுங்க, 6இன் மேல் 2x ஒரு எக்ஸும் 3x சக 3. இப்படியே விட்டா சரியோ? என்ன செய்யலாம்? மேலே மேலே 3x sorry 2 3 5. இப்போ என்ன விட 3x சக 5 கீழ் 6. 3x சக 5 கீழ் 6. விளங்குதோ? ஓகே, பாருங்க அடுத்த கேள்வியை பாருங்க. இங்க பாருங்க, பகுதி எண் எல்லாம் சமனா இருக்கு. ஏ ஏ ஏ. என்ன பகுதி எண் சமனண்டா என்ன செய்வீங்கள்? தொகுதி என்ன கூட்டுறண்டா கூட்டுவீங்கள், கழிக்கிறண்டா கழிப்பீங்க. பாருங்க, பகுதி எண் சமன் தானே. அப்ப ஏயின் மேல் 2 சக 3 சய 1. சொல்லுங்க, ஏயின் மேல் 3 2 5, 5ல் 1 போனா 4. அப்ப 4 கீழ் ஏ. விளங்குதா புள்ளிகள்? இது கூட 3 பயிற்சி ஏன்னா நீங்கள் செய்து பார்க்கணும். விளங்குதோ? இது நீங்கள் முதல்ல படித்த விஷயங்களை தான் திருப்பி பார்க்குறோம். சரியா? அடுத்த கேள்வியை பாருங்கோ. 5 எக்ஸ் சக 2 சய 3 எக்ஸ் சக 1 எக்ஸ் சக 2. நீங்கள் பார்த்தீங்கன்னா பகுதி எண் என்னது? எக்ஸ் சக 2 எக்ஸ் சக 2 ரெண்டுமே சமனாக இருக்கு. அப்போ பகுதி எண் சமனாக இருந்தால் தொகுதி என்ன செய்வீங்க? கழுத்தல் கழிப்பீங்க. பாருங்கோ, மறுபடியும் பாருங்க. ஓகே.
பாருங்க, எக்ஸக ரெண்டின் மேல் பகுதி எண் சமன் எக்ஸக ரெண்டின் மேல் தொகுதி எண்ண கழிப்பீங்க. 5 சய 3 எக்ஸ் சக 1. அப்போ மைனஸ் பிறகு என்ன செய்யணும்? பிராக்கெட் போடும். என்ன பிள்ளைகள்? அப்போதானே என்னது நாங்கள் பிள விடாமல் மைனஸால் பெருக்குவோம். எக்ஸக ரெண்டின் மேல் 5 சயவால 3 எக்ஸை பெருக்கினா சய 3 எக்ஸ், சயதர சக மாறுபட்ட குறி பெருக்கப்பட்ட சய 1. சொல்லுங்க, 5ல் 1 போனா 4 சய 3 எக்ஸ் 7 எக்ஸ் சக 2. விளங்குதோ? மீட்டர் பயிற்சி. மீட்டர் பயிற்சியில் மொத்தம் 6 கேள்வி இருக்குது. அந்த 6 கேள்வியும் செஞ்சிருக்கு. உங்களுக்கு விளங்கி இருக்கோ? கணக்கு செய்கிறத விட என்னது உங்களுக்கு விளங்கி இருக்கும், அதுதான் முக்கியம். விளங்குதோ பிள்ளைகள்? ஓகே, பாருங்க. அடுத்த கேள்வி உங்களோட பயிற்சிக்காண்டி சார் கொஞ்சம் கேள்வி போட்டிருக்கேன். சரியா? மேலும் கொஞ்சம் பயிற்சிக்காண்டி கொஞ்சம் கேள்வி போட்டிருக்கேன் பாருங்க. முதலாவது கேள்வி பாருங்க. 5 3 சய 3 4. சரியா? இதில் தான் உங்களுக்கு மிக முக்கியமான விஷயம். பாருங்க, ரெண்டுலேயும் பகுதி எண் சமனா இருக்கா? பகுதி எண் சமன் இல்லையா? இங்க 3 இங்க 4. அப்ப பகுதி எண் சமன் இல்லையண்டா போமாசி காணணும். என்ன செய்வீங்க? 3க்கும் 4க்கும் போமாசி அவங்களை ஏற்கனவே காண்றாங்க. என்ன முதல் வகுப்பில் நான் சொன்னான் போமாசி எப்படி காண்றேன்னு சொல்லியிருந்தேன். என்னது இலக்கத்துக்கு முதல் போமாசி காணுவீங்கள். சொல்லுங்க, 3க்கும் 4க்கும் போமாசி 12, இங்கேயுமே இங்கேயுமே. அப்ப போமாசி 12. சரியா? அப்ப இந்த 3A 12Aக்கு எத்தனை முறை? 4 முறை. 4 12. அப்படி தெரியாட்டிக்கு என்ன செய்யணும் பாருங்க. 12A 3 அளவு வகுப்பீங்க. வகுத்தா ஏ ஏ வெட்டுப்பட எத்தனை முறை? 4 முறை. அந்த 4ஆல 5 பெருக்குங்க. 5 தர 4 சய 3 மடங்கு 4A 12Aக்கு எத்தனை முறை? 3 முறை. அப்ப அந்த 3ஆல இந்த 3 பெருக்குறீங்க. பாருங்க, 12A மேல் ஐநான்கு 20 சய 3 9. ஆகவே என்ன விட 12A மேல் 20ல் 9 போனா 11. விளங்குதா பிள்ளைகள்?
விளங்குதா? ஓகே, அடுத்த கேள்வியை பாருங்க. 2 3x சக 5 4 y வர்க்கம். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டுலையும் பகுதி எண் வேறு வேறு. இங்கே 3x அங்கால 4 y வர்க்கம். அப்போ பகுதி எண் சமன் இல்லைன்னா என்ன செய்யணும்? போமாசி காணுவீங்க. சொல்லுங்க, இலக்கத்துக்கு போமாசி காணுவீங்க. இந்த 3க்கும் இந்த 4க்கும், 3க்கும் 4க்கும் போமாசி 12. இங்கே எக்ஸ் இருக்குது, அங்கால y வர்க்கம் இருக்கு. இப்போ போமாசி 12 xy வர்க்கம். சரியா? போமாசி எப்படி காரணம்னு சொல்லி தந்திருக்கு. ஒரு தெரியாதாக்கள் இதுக்கு முதல் இருக்கிற வீடியோவை பார்த்துட்டு இதை பாருங்க. சரியா? யூடியூப்பில் kalvi tv என்று பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்க. அப்போ இந்த 3x 12 xy வர்க்கத்துக்கு எத்தனை மடங்குன்னு பார்க்குறோம். இப்படி தெரியாதாக்கள் என்ன செய்யுங்க, இப்படி பிரித்து பாருங்க. 12 xy வர்க்கத்தை பிரியுங்கோ 3x ஆல பிரிச்சிங்கன்னா இந்த x இந்த x வெட்டுப்படும், 1 4. அப்போ இந்த 4 y வர்க்கத்தால் இந்த ரெண்டை பெருக்கும். 2 into 4 y வர்க்கம் சக 5 இன்ட்டு பாருங்க 4 y வர்க்கம் 12 xy வர்க்கத்துக்கு எத்தனை முறைன்னு பாருங்க. 12 xy வர்க்கத்தின் கீழ் பிரிக்கிறத பிரிக்கிறீங்கள் 4 y வர்க்கத்தால். பாருங்க, y வர்க்கம் y வர்க்கம் வெட்டுப்படும், 4 3 12. அப்ப இந்த 3 x பெருக்கி விட்டாச்சு. ஓகே பாருங்க, 12 xy வர்க்கம் பாருங்க, 4 2 8 y வர்க்கம் சக 15 ஐ 3 15 x. இவ்வளோ இதை என்ன சுருக்கலாமோ? இல்லை. ஏன்? இங்கே y வர்க்கம் அங்கே x, இப்போ ரெண்டும் வேற வேறு. அப்போ கூட்டவும் இல்லை, அப்போ அப்படியே விட்டாச்சு. விளங்குதோ பிள்ளைகள்? அடுத்த கேள்விக்கு போகுமா? பாருங்க, அடுத்த கேள்வியை பார்த்தீங்கன்னா இங்கே பகுதி எண் 4a, இங்கே பகுதி எண் 3b வர்க்கம், இங்கே பகுதி எண் 2b. அப்போ பகுதி எண் சமன் இல்லை. முதல்ல அதை பார்க்கணும். பகுதி எண் சமனம் ஒன்று பார்க்கணும். பகுதி எண் சமனம்னா தான் நாங்கள் நேரடியாக தொகுதி எண்ணை கூட்டலாம் கழிக்கலாம். இந்த பகுதி எண் சமன் இல்லையல்லோ, அப்போ என்ன செய்வீங்க? போமாசி காணுவீங்க. சொல்லுங்க, 4a 3b வர்க்கம் 2b. இதுக்கு போமாசி என்ன? முதல் இலக்கத்துக்கு போமாசி காணுவீங்க. 4 3 2, 4 3 2க்கு போமாசி 12. சரியா சார்? இதுக்குரிய விடையை இங்கே எழுதுறேன் பாருங்க.
ஓகே பாருங்க, கோமாசி 12, இங்க ஏ இருக்குது, ஏ வரும், ஒரு கை வரும். இங்க பி வர்க்கம், இங்க பி. அப்ப எதை எடுக்கணும்? அடுக்கு கூடின பி வர்க்கத்தை எடுப்பீங்க. அப்ப போமாசி என்ன? 12 ஏபி வர்க்கம், 12 ஏபி வர்க்கம். சரியோ? ஓகே, இப்போ போமாசி தெரியும். அப்ப இனி என்ன செய்வீங்க? எத்தனை மடங்குன்னு பார்ப்பீங்க. இந்த 4A 12 AB வர்க்கத்துக்கு எத்தனை மடங்குன்னு பாருங்க. 4A 12 AB வர்க்கத்துக்கு எத்தனை மடங்கு? 3B வர்க்கம் என்ன? அப்ப இந்த 3Bயை பெருக்கிறீங்கள் 3B வர்க்கத்தால். அது விளங்குதோ? சக சக இந்த 2Aய என்னதால பெருக்கணும் பாருங்க. 3B வர்க்கம் 12 AB வர்க்கத்துக்கு எத்தனை முறை பாருங்க? 4A என்ன? 4A சக பாருங்க 2B 12 AB வர்க்கத்துக்கு எத்தனை முறை? அப்படி தெரியாட்டிங்க பிரிச்சு பாருங்க. 12 AB வர்க்கத்தை பிரிக்கிறீங்கள் 2B ஆல. பிரிக்க எத்தனை முறை? 12க்கு 6 முறை. இதுல ஒரு பியும் இதுல ஒரு பியும் போயிடும். அப்ப மிச்சமா ஒரு பி இருக்கும். அப்ப என்ன வரும்? 6 AB என்ன? அப்ப ஏய பெருக்கிறீங்கள் 6 ஏபிஆர். விளங்குதா பிள்ளைகள்? ஓகே பாருங்க, 12 ஏபி வர்க்கம். இந்த 3Bயை 3B வர்க்கத்தால பெருக்கினா 9, பி தர பி வர்க்கம் பி கணம் சக 4 2 8, ஏ தர ஏ ஏ வர்க்கம் சக 6 ஏ தர ஏ ஏ வர்க்கம் பி. விளங்குதா பிள்ளைகள்? அப்ப என்ன விட 9 பி கணம் சக 8 ஏ வர்க்கம் சக 6 ஏ வர்க்கம் பி இன் கீழ் 12 ஏபி வர்க்கம். விளங்குதா பிள்ளைகள்? மூன்று கேள்வியும் விளங்கியிருக்கா சார்? அந்த மூன்று கேள்வியும் விளங்கியிருக்கா? சரி பாருங்கோ. அடுத்த விஷயம், அடுத்தது உங்களோட பயிற்சி. சரியா? உங்களோட பாட புத்தகத்தில் இருக்கிற பயிற்சி 13.1.
சரியா? பாடப்புத்தகத்தில் இருக்கிற பயிற்சி 13.1 மிக முக்கியமான கேள்வி. பாருங்க, சார் செய்கிறேன், சார் விளங்கப்படுத்துகிறேன், சார் விளங்கப்படுத்தின பிறகு நீங்கள் எழுதணும். ஓகே, பாருங்க, சொல்லுங்க. இங்கே பகுதி எண் எக்ஸ், இங்கே பகுதி 3x. இப்போ எக்ஸுக்கும் 3xக்கும் போமாசி பார்ப்பீங்க. என்ன போமாசி? எக்ஸுக்கும் 3xக்கும் போமாசி 3x. Okay, இப்போ எக்ஸ் 3xக்கு எத்தனை மடங்கு? 3 மடங்கு. அந்த மூன்றால் இந்த மூன்றை பெருக்குறீங்க. 3 தர 3 சக, இங்கே 3x அப்படியே இருக்கு, இங்கே 3x. அப்போ அந்த ஒன்று அப்படியே வரும். சொல்லுங்க, 3 9 சக 1 கீழ் 3x. 9 சக 1 எவ்வளவு? 10 கீழ் 3x. விளங்கு? மிக மிக சின்ன கேள்வி, என்ன இலகுவான கேள்வி ஒன்று. சரியா? நான் படிப்பிச்ச அவ்வளவு விளங்கினா இதை நீங்களாவே செய்யலாம். சரியா? பாருங்க, ரெண்டாவது கேள்வியை பாருங்க. 7 கீழ் 4 சய 1 கீழ் 2. அப்ப இங்க பகுதி எண் 4 இங்க பகுதி எண் 2. அப்ப 4 ஏக்கும் 2 ஏக்கும் போமாசி பார்ப்பீங்க. எவ்வளவு? 4க்கும் 2க்கும் போமாசி தெரியாக்கள் பாருங்க, காண தெரியாட்டி வடிவா பாருங்க. 4க்கும் 2க்கும் போமாசி. முதன்மையன் 2, 2 4, 2 2. திருப்பி ரெண்டால பிரிக்கலாம், 2 1. அப்ப போமாசி என்ன? 2 தர 2. இந்த ரெண்டையும் பெருக்கி விட்டா சரி 4. ஓகே, அப்ப 4 ஏக்கும் 2 ஏக்கும் போமாசி தெரியும் 4 ஏ. ஓகே, இங்க 4 ஏ அப்படியே இருக்குது. அப்ப 7 சய, இங்க 2 ஏ, இங்க 4 ஏ. அப்ப எத்தனை மடங்கு? 2 மடங்கு. அப்ப 2 2. ஆகவே 4 ஏயின் மேல் 7ல 2 போனா எத்தனை புள்ளிகள்? 5. விளங்குதோ? சின்ன சின்ன கேள்வி பாருங்க. அடுத்த கேள்வியை பாருங்க. 3 கீழ் 5 எம் சக 5 கீழ் 4 எம் வர்க்கம். ஓகே, சொல்லுங்க. போமாசி போமாசி என்ன பிள்ளைகள்? 5 எம்முக்கும் 4 எம் வர்க்கத்துக்கும் போமாசி என்ன? 5க்கும் 4க்கும் போமாசி 20 எம் எம் வர்க்கம். அப்ப என்னது? அடுக்கு கூடின எம் வர்க்கத்தை எடுப்பீங்களா என்ன? ஓகே, இப்ப பாருங்க, 5 எம் 20 எம் வர்க்கத்துக்கு எத்தனை மடங்கு? எவ்வளவு? 4. என்ன? அப்ப இந்த 3 4 எம்மால பெருக்குவீங்க.
சக 4 எம் வர்க்கம் 20 எம் வர்க்கத்துக்கு எத்தனை மடங்கு? 5 மடங்கு. இப்போ அந்த 5 5ஆல பெருக்குங்க. சொல்லுங்க, 20 எம் வர்க்கத்தின் மேல் 3 12 எம் சக 25. விளங்குதோ? ஓகே, அடுத்த கேள்வியும் பாருங்க, அதுவும் சின்ன கேள்வி பாருங்க. இங்க பி அங்க கியூ. அப்ப பிக்கும் கியூக்கும் போமாசி என்ன? ரெண்டையும் பெருக்கம் பி கியூ, ரெண்டையும் பெருக்கம் பி கியூ. இங்க பி இருக்கு, இப்ப என்ன தானே பெருக்குங்க? பி மறைச்சா கியூவால பெருக்குங்க. இப்ப ஒன்றை கியூவால பெருக்கினா கியூ சக இங்க கியூ இருக்கு என்ன பகுதியில. இப்ப கியூவை மறைச்சு கொண்டு என்ன தானே பெருக்குங்க? பியால். பியால ஒன்றை பெருக்கினா பி. இப்ப என்ன விட கியூ சக பி என்கிற பி கியூ, கியூ சக பி என்கிற பி கியூ. விளங்குதோ? விளங்குதோ பிள்ளைகள்? செஞ்சீங்களா? ஈஸியாக இருக்குதா? ஈஸியாக இருக்கணும் என்ன, பாடம் விளங்கினா ஈஸியாக இருக்கும். பாருங்க, அடுத்த கேள்வியை பாருங்க. அடுத்த கேள்வி 7 3x சய 5 4x. இப்போ பகுதியை சமன் இல்லை, இங்கே 3x இங்கே 4x. இப்போ பகுதி எண் சமன் இல்லையென்றா போமாசி எடுப்பீங்கள். 3க்கும் 4க்கும் போமாசி என்ன? 12. பாருங்க, 3க்கும் 4க்கும் போமாசி 12. இங்கே எக்ஸ் இங்கே எக்ஸ், அப்போ ஒருக்கா எக்ஸ் எழுதி. சரியா? 3 12க்கு எத்தனை மடங்கு? 4 மடங்கு. அப்போ இந்த 4ஆல 7 பெருக்குங்க. 7 தர 4 சய 5 இன்டு 4x 12xக்கு எத்தனை மடங்கு? 3 மடங்கு. அப்போ 5 3ஆல பெருக்கும். வளமையாக நீங்கள் பின்னத்தில் எப்படி செய்வீங்களோ அதை தான் செய்யும். 12x மேல் 7 4 28 சய 5 3 15. எவ்வளவு? 12x மேல் எவ்வளவு? 13. சரியா? 13 கீழ் 12x. விளங்குது? விளங்குதா பிள்ளையா? பாருங்கோ, அடுத்த கேள்வி. இங்க பகுதி எண் 2a, இங்க பகுதி எண் ஏ, இங்க பகுதி எண் 3a. அப்ப எல்லாம் வேற வேற என்ன? இப்ப பகுதி எண் சமன் இல்லை. அப்ப என்ன செய்வீங்க? போமாசி எடுப்பீங்க. 2a ஏ 3a. அப்ப போமாசி என்ன? 2a ஏ 3a. போமாசி 2க்கும் 3க்கும் 6. அப்ப போமாசி 6.
அப்போ 2 ஏ எத்தனை மடங்கு? 3 மடங்கு தான் 6 ஏ. அப்போ அந்த 3 3ஆல பெருக்குவீங்க. சக இங்கே ஏ இருக்கு, அப்போ என்ன தலை பெருக்கணும்? 6ஆல. அப்போ 2 6ஆல பெருக்கணும். சய இங்க 3 ஏண்டா எத்தனை மடங்கு? 2 மடங்கு. சொல்லுங்க. 6 ஏயின் மேல் 3 9 சக 12 சய 2. அப்போ எவ்வளவு? 19 கீழ் 6. சரியா புள்ளியா? 19 கீழ் 6. சரியா வந்தது உங்களுக்கு? இப்படி சரியா? ஓகே பாருங்க, அடுத்த கேள்வி பாருங்க. அடுத்த கேள்வி 3 கீழ் 4x சய 2 கீழ் 3x சக 4 கீழ் 10x. அப்ப 4 3 2 போமாசி காணுவீங்கள். என்னது? 4 3 2க்கு போமாசி 12. 4 3 2 போமாசி 12. இல்லாட மிக்ஸ் தானே, இப்போ ஒரு எக்ஸ் எழுதுங்க. சரியா? 4x 12xக்கு எத்தனை மடங்கு? 3 மடங்கு. என்ன? அப்போ இந்த 3ஆல 3 பெருக்கினா 9 சய 3x 12xக்கு 4 மடங்கு, 4ஆல 2 பெருக்கினா 8 சக 10x 12xக்கு 6 மடங்கு, 6ஆல 4 பெருக்கினா 24. ஓகே சொல்லுங்க. 12xின் மேல் 9 8 போனா 1, 24 3 25. ஆகவே 25 கீழ் 12x. சரியா? ஓகே அடுத்தது பாருங்க. இங்க பகுதி எண் எம், இங்க பகுதி எண் 3m. அப்ப போமாசி என்ன? 3. சரியா? 1க்கும் 3க்கும் போமாசி 3. அப்ப எம் 3m. M 3 மடங்கு, 3ஆல 11 இங்க பெருக்கினா 15 சக 3 எத்தனை மடங்கு? 1 மடங்கு. அப்ப என். அப்ப 15 சக எண்ணின் கீழ் 3 15 சக எண்ணின் கீழ் 3. சரியா? சரியா வந்ததோ? ஓகே சார், நான் இவ்வளோ கேள்வியும் செஞ்சிருக்கிறேன். இன்னும் 9ஆம் கேள்வியும் 10ஆம் கேள்வி 11ஆம் கேள்வி 12ஆம் கேள்வி இது கூட பயிற்சி புத்தகத்தில் இருக்கிற கேள்வி. சரியா? இப்போ நீங்கள் என்ன செய்யணும்? இந்த மிச்ச கேள்வியை செஞ்சு பார்க்கணும். சார் உங்களுக்கு இன்னொரு வகுப்பில் அழகாக விளங்கப்படுத்துவேன். நான் செய்ய முதல் நீங்கள் செஞ்சிருக்கணும். விளங்குதோ?
ஓகே, இன்னொரு வகுப்பில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.